கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் எல்லாம் நிறைவானவர்களா? இல்லை. நான் நிறைவானவனா? இல்லை. எல்லா மனிதர்களும் குறைவானவர்கள். ஆனால் நிறைவானவர் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்குள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் குறைவுகளை எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாய் மாற்றுகிறார். நீங்கள் நிறைவுள்ள ஒரு மனிதனாய், நிறைவுள்ள மனுஷியாய் மாறுகிறீர்கள். மாத்திரமல்ல, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளையும் கர்த்தர் நிறைவாக்குவார். எப்பொழுது? வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. சங்கீதம் 34:10, சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும் தாழ்ச்சி அடைந்து, ஆனாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடுவது இல்லை. என் அன்புக்குரியவர்களே, உங்கள் வாழ்க்கையில் என்ன என்ன காரியம் குறைந்திருக்கு நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஃபஸ்ட்டு அந்த குறைவை அப்படியே விட்டு விட்டு கர்த்தரை தேடுங்க. அந்த குறைவுகள் எல்லாம் உங்களுக்கே தெரியாமல் நிறைவாய் மாறும், மாற்றமே இல்லை. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை தேவன் நிறைவாக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஃபஸ்ட்டு கர்த்தரை தேடணும். நீங்கள் கர்த்தரை தேடினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாக்குவார். பாருங்க, ஒரு சகோதரர், இயேசுவை அறியாத ஒரு சகோதரர், அவருடைய வாழ்க்கையில் சொத்து, சுகம், பணம், ஆஸ்தி, அந்தஸ்து எல்லாம் இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு குறைவு, கர்ப்பத்தின் கனி.
அந்த நேரத்தில் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறாங்க. இப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனே ஆண்டவரை தேட ஆரம்பிக்கிறாங்க. கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார், குறைவை நிறைவாய் மாற்றுவேன். அதே மாதத்தில் கர்த்தர் அவருடைய மனைவி கன்சீவாக கர்த்தர் உதவி செய்தார். குறைவுகள் எல்லாம் நிறைவானது. கர்த்தரை தேடும் பொழுது குறைவுகள் நிறைவாகும். கடைசியாக ஒரு காரியத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். கர்த்தர் சொல்லுகிறபடி செய்யும் பொழுது குறைவுகள் நிறைவாய் மாறும். யோவான் 2வது அதிகாரத்தை நீங்கள் வாஸ்து பார்த்தா முதல் அற்புதம், கானாவூர் கல்யாண வீட்டில் திராட்சரசம் குறைந்து போய்விட்டது. இப்போ அன்னை மரியாள் இயேசுவை தேடி வந்து திராட்சரசம் குறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னது மாத்திரமல்ல, அந்த மக்களை பார்த்து இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்க. அன்னை மரியாள் நமக்கு காட்டின ஒரு மாபெரும் வழி, ஒரு பாதை. குறைவுகள் நிறைவாக்குவணுமா? சிம்பிள், இயேசு என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்க, குறைவுகள் நிறைவானது. யோவான் 2:5 குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்கினார். உங்கள் வாழ்க்கையிலும் குறைவுகள் நிறைவாகும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இப்பொழுதும் உடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் எல்லாம் நிறைவாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். குறைவுகள் நிறைவாகும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.